என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சி காட்டாங்குளத்தூர் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் மணிமாறன் ஒருங்கிணைப்பில் தேவராஜ், தினேஷ், சரண், தீபக், மணிகண்டன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சிறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, கிருணி பழம், ரோஸ் மில்க் போன்ற குளிர்பானங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கடம்பூர் குட்டி சிவா, அருள், தடாமணி, தியாகு, குருமூர்த்தி, சிலம்பு, அரவிந்த், ஸ்ரீராம், தமிழ்வாணன், வஜ்ரவேலு, தனீஷ்ராஜ், விஜய், ஜெகன், பார்த்திபன், சின்னா, அஜித், மணி மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் காரணை கிராமத்தில் பல நூறு ஏக்கரில் உள்ள பஞ்சமி நிலங்களை தலி தள்ளாதவர்கள் பயன்படுத்தி வரும் நிலையில் தற்போது இந்த நிலத்தில் தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்று மனைப்பிரிவு ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மண்டல செயலாளர் சிறுத்தை கிட்டு 3 முறைக்கு மேல் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்க கலந்தாய்வு கூட்டம் காரணையில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருப்போரூர் ஒன்றிய செயலாளர்கள் செல்வகுமார், விடுதலை நெஞ்சன் மற்றும் காரணை கிளாமர் வெங்கடேசன், மீனாட்சி சுந்தரம், நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல செயலாளர் சிறுத்தை கிட்டு, முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் செங்கை ரா தமிழரசன், ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பஞ்சமி நிலங்கள் பறிபோவது குறித்தும் அவைகளை எவ்வாறு மீட்பது என்பது குறித்தும் கருத்துக்களை வழங்கினர். இக்கூட்டத்தில் திருப்போரூர் தொகுதி செயலாளர் பெருமாள், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளர் திருமணி சதீஷ் உட்பட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்துக்குட்பட்ட சங்கரன்புதூர் கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு திருவாதங்கூர் சமஸ்தானம் சார்பாக மன்னர் காலத்தில் இஷ்டதானமாக வழங்கப்பட்ட கோயில் நிலங்கள், வீட்டு மனை நிலங்கள் தற்போது இந்த அறநிலையத்துறையின் கீழ் கொண்டுவரப்பட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் 300 ஆண்டுகளுக்கும் மேலாக அப்பகுதியில் வசிக்கும் மக்களை வஞ்சிக்கும் நோக்கில் செயல்படும் இந்து அறநிலையத்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன், மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் தென் திருவாங்கூர் மன்னர் 30 ஏக்கர் நிலத்தை இங்கு வாழும் மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு தானமாக வழங்கினார்கள். அதை இந்த மக்கள் 500 ஆண்டுகளாக இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டு விவசாயம் செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை கடந்து கொண்டிருந்தார்கள். அதன் ஒரு காலகட்டத்தில் இந்த ஊருக்கு ஒரு கோவில் தேவை என்று ஊர் மக்கள் ஒரு முத்தாரம்மன் கோயிலும் விநாயகர் கோவிலும் சுடலைமாடசாமி கோயிலும் கட்டி வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் 500 ஆண்டுகளாக இந்த பகுதியில் இந்த மக்கள் குடியிருந்து வரும்போது சுமார் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் இந்து சமய அறநிலையத்துறை இங்கே நுழைய முயற்சிக்கிறது. அதனை தடுத்த ஊர் மக்கள் மீது பொய் வழக்குகள் போடப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி 2 முறை அவர்கள் இந்த சொத்தை லேலம் போட வந்தார்கள். அதை இந்த ஊர் மக்கள், சங்கரம்புதூர் ஊர் மக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இந்த இடம் தென் திருவாங்கூர் மன்னர் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை இந்து அறநிலையத்துறை எடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்க திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளராக பணியாற்றி வந்தவர் காளிகாதேவி. இவர் நேற்று தனது பணிகளை முடித்துவிட்டு இல்லம் செல்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் பெருமாநல்லூர் குன்னத்தூர் சாலையில் சென்றபோது கனரக வாகனம் மோதி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து அவரது உடலை மீட்ட காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பெருமாநல்லூர் அருகே பொங்குபாளையம் கிராமத்தில் உள்ள இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான மாரியம்மன் கோவிலில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அருந்ததியின மக்கள் வழிபடுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் காளிகாதேவி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோயில் முன்பு சமத்துவ பொங்கல் வைத்து வழிபட்டதைத் தொடர்ந்து மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் காளிகாதேவிக்கு அவ்வப்பொழுது அச்சுறுத்தல்கள் இருந்ததாகவும் இதுகுறித்து பெருமாநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில்தான் இந்த நிகழ்வு நடந்துள்ளதாகவும் கூறி திருப்பூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் APR மூர்த்தி, திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம், ஈரோடு திருப்பூர் மண்டல அமைப்பு செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் ஆகியோரது தலைமையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காளிகாதேவியின் இறப்பை கொலை வழக்காக பதிவு செய்யக்கோரி கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் மிசா தங்கவேல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் துரைவளவன், திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம், ஈரோடு மாநகர மாவட்ட மகளிர் அணி விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சித்ரா, திருப்பூர் மாநகர மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் பட்டுராஜா, வணிகரணி மாநில துணை செயலாளர் தொண்டைமான், பல்லடம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரங்கசாமி, பெருமாநல்லூர் ஒன்றிய செயலாளர் குமார், வடக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் செந்தில் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அறநிலைக்கு சொந்தமான கோயில் நுழைவு போராட்டத்தை எம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் காளியாதேவி அவர்கள் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு போராட்டம் நடத்தினார். அதன் விளைவாக அவருக்கு ஆதிக்க சாதியினரால் கொலை மிரட்டல் பலமுறை நடைபெற்றிருக்கின்றது. விபத்தும் ஏற்படுத்த பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். அங்கு காவல்துறையிடத்தில் எம்முடைய மாவட்ட செயலாளர் காளியாதேவி அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார் பெருமாநல்லூர் காவல் நிலையத்தில். ஆனால் காவல்துறையினுடைய அலட்சிய போக்கால் நேற்றும் சாதிவெறி கும்பல் திட்டமிட்டு அவர் மீது வாகனத்தை மோதி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம். இது கொலை வழக்காக பதிவு செய்து SC ST வழக்காக பதிவு செய்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று ஏற்கனவே புகார் கொடுத்து தனக்கான உயிர் அச்சம் இருக்கின்றது என்று கொலை முயற்சி நடக்குது என்று புகார் கொடுத்த மாவட்ட செயலாளர் காளியாதேவி அவர்கள் மனு மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத பெருமாநல்லூர் காவல் ஆய்வாளர் உட்பட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போது நேற்று மாலை அவர் விபத்து செய்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த விபத்தில், அந்த கொலையில அவருடைய உடல் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் இருக்கின்றது. நாங்கள் உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் காளியாதேவி அவர்கள் கோயில் உரிமை போராட்டத்திற்காக, தலித் மக்களுடைய உரிமைக்காக போராடியதன் விளைவுதான் அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்போ அதை கண்டித்து நாங்கள் அந்த வழக்கை CBCID விசாரணைக்கு மாற்ற வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒளிமுகமது பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. பாக்குப்பேட்டை வழக்கறிஞர் சதீஷ் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் மதியாதவன், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு, செங்கை மாவட்ட செயலாளர் கனல்விழி ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், குளிர்பானம், திராட்சை, வாழைப்பழம், அன்னாச்சி பழம் உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினர். இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர் சத்யா, சிறுத்தை சீனு, செவிலிமேடு ரமேஷ், கிறித்துவ அமைப்பு சிறுகாவேரிப்பாக்கம் KG Barnabas, கீழ் அம்பி ராஜா, நில உரிமை மீட்பு காஞ்சி மேற்கு மாவட்ட அமைப்பாளர் சாம்பா சிவம், சித்தேரி மேடு முரளி, பாக்குப்பேட்டை முகாம் பொறுப்பாளர்கள் மணிவளவன், கிள்ளிவளவன், ஆகாஷ், இளங்கோவன், சேட்டு, முசரவாக்கம் மோகன், மேட்டு நகர் வளவன், வாசு, ஒளிமுகமதுபேட்டை 1வது வட்ட பொறுப்பாளர்கள் ஷேக் அஸ்லாம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.